இன்னைக்கு நிறைய கடி ஜோக் எடுத்து வச்சிருக்கேங்க, கண்டிப்பா சிரிக்காம இருக்க மாட்டீங்க. பொங்கலுக்கு கவர்மெண்ட் லீவ் கொடுப்பாங்கக்கா, ஆனா இட்லி தோசைக்கு லீவு கொடுப்பாங்களா? லைஃப்ல ஒண்ணுமே இல்லைன்னா போர் அடிக்கும், தலையில ஒண்ணுமே இல்லைன்னா கிளார் அடிக்கும். என்னதான் உன் தலை சுத்தினாலும் உன் முதுக உன்னால பார்க்க முடியுமா? மீன் பிடிக்கிறவன மீனவன்னு சொல்றாங்க, ஆனா நாய் பிடிக்கிறவன நாயவன்னு சொல்ல முடியுமா?
Uh-oh.
என்னதான் ஒருத்த குண்டா இருந்தாலும் அவனை துப்பாக்கிக்குள்ள போட முடியுமா? ஸ்கூல் டெஸ்ட்ல பிட்டடிக்கலாம், காலேஜ் டெஸ்ட்ல பிட்டடிக்கலாம், ஆனா பிளட் டெஸ்ட்ல பிட்டடிக்க முடியுமா? தேள் கொட்டினா வலிக்கும், பாம்பு கொட்டினா வலிக்கும், ம் ஆனா முடி கொட்டினா வலிக்குமா? கோலமாவில கோலம் போடலாம், ஆனா கடலை மாவுல கடலை போட முடியுமா?
இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சா இன்ஜினியர் ஆகலாம். பிரசிடென்சி காலேஜ்ல படிச்சா பிரசிடென்ட் ஆக முடியுமா?
காவிரி ஆத்துல மீன் பிடிக்கலாம், கங்கை ஆத்துல மீன் பிடிக்கலாம், ஆனா ஐயர் ஆத்துல மீன் பிடிக்க முடியுமா? தூக்க மருந்து சாப்பிட்டா தூக்கம் வரும், ஆனா இருமல் மருந்து சாப்பிட்டா இருமலே வராதுங்க. சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.